Facebook Lite, Facebook Instagram வந்து லீக் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யூசரோட பாஸ்வேர்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து பிளெயின் டெக்ஸ்ட்ல இருந்திருக்கு.
ம், ம்.
அண்ட் ஆல்சோ வந்து ரெண்டாயிரம் மெட்டா இன்ஜினியர்ஸ்க்கு அந்த பாஸ்வேர்டு வந்து ஆக்சசபிளா இருந்திருக்கு.
கம்பெனியை ரான்சம்வேர் அட்டாக்காகவோ இல்ல வேற எதுக்காகவோ ட்ரை பண்றாங்க அப்படின்னும் போது அங்க இருக்கிற ஒரு எம்ப்ளாயியோட டேட்டா வந்து இந்த மாதிரி பிரீச்னால டீடைல் வெளியில கிடைக்குது அந்த கும்பலுக்கு. ஸோ அந்த கும்பல் இந்த எம்ப்ளாயியோட மெயில் ஐடி மூலமா அந்த கம்பெனியோட டெக்னிக்கல் செக்யூரிட்டி சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ண சான்ஸ் இருக்கா?
நிறையவே சான்ஸ் இருக்கு ப்ரோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிள். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கம்பெனில ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயியோட யூசர் நேம் பாஸ்வேர்டை ஒரு ஓப்பன் சோர்ஸ் அப்ளிகேஷன்ல வந்து பை மிஸ்டேக் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அந்த கோடிங்ல வந்து ஒரு முந்நூறு லைன் ப்ரோக்ராம் இருக்கு.
ஓகே.
லைன் நம்பர் நூத்தி பதினெட்டுல வந்து ஒரு சின்ன யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுது. அந்த எம்ப்ளாயி அக்கௌண்ட்ல என்னால லாகின் பண்ண முடியுது. கம்பெனியோட ஒரு சில தகவலை வந்து என்னால ஆக்சஸ் பண்ண முடியும். நான் வந்து ரிசர்ச்சர் அப்படிங்கிற காரணத்துக்காக ரிப்போர்ட் பண்ணிடுறேன். அண்ட் அந்த கம்பெனி வந்து ஒரு ரிவார்டு வந்து ஒரு பவுண்டி போல எனக்கு வந்து அவங்க இது பண்ணி பப்ளிக்கா வந்து ரெக்கக்னைஸ் பண்றாங்க. இது ரிசர்ச்சர் கிட்ட
அப்படி பவுண்டி என்ன என்ன கொடுத்தாங்க?
அது வந்து ஒரு ஒரு கம்பெனியோட மிகப்பெரிய ஆபத்து வந்து காம்படிட்டர் கிடையாது, சொந்த எம்ப்ளாயி தான். பட் ஆனா வந்து அந்த எம்ப்ளாயி ஒன்ஸ் அந்த அந்த ஹேக்கர் வந்து சிஸ்டம்குள்ள ஆக்சஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ப்ராபப்ளி வந்து நினைச்சு பார்க்காத ஒரு சில விஷயம் வந்து பண்ண முடியும்.
ஓகே.
இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமா பூம் ஆயிட்டு இருக்கு.
ஜாஸ்தியா இருக்கு. ம், ம்.
ஆமா, ரொம்ப வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது கரெக்டான இடத்துல போகும்போது சாட் ஜிபிடி போன்ற இந்த மாதிரி அப்ளிகேஷன் உங்களுக்கு கிடைக்குது. இதால புது வேலை வாய்ப்பு உண்டாகுது. எல்எல்எம் இன்ஜினியர்ஸ், ப்ராம்ப்ட் இன்ஜினியர்ஸ் இது போன்ற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிரியேட் ஆகுது. பட் ஆனா செகண்டரி இஷ்யூ என்னன்னா வந்து இதையும் ஹேக் பண்ண முடியுது. நிறைய பேர் வந்து பாஸ்வேர்டு வந்து ரொம்ப வீக்கா ஸ்டோர் பண்ணிருப்பாங்க. எந்த அளவுக்கு வீக்னா வந்து அவங்க பேரு, அவங்களோட டேட் ஆஃப் இயர், நம்பருங்கிற பேர்ல வந்து அவங்க ஃபோன் நம்பரோ இல்ல அவங்க டேட் ஆஃப் பர்த் அது கண்டிப்பா இருக்கும்.
அவன் லவ்வரோட ஃபோன் நம்பரோ அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்குவாங்க.
ஸோ இந்த யதார்த்தமான உண்மைனா இதுதான். ஒன்ஸ் நம்ம இன்டர்நெட் குள்ள கால் எடுத்து வச்சுட்டாலே பிரைவசிக்குங்கிற இதே பேரே இங்க இல்ல.
பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சமீபத்துல செய்தி பார்த்திருப்பீங்க, மெட்டாக்கு one nought one dollar million வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ அது அது என்ன, எதுக்காக ஃபைனு, என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடந்துச்சு மெட்டாக்கு?
ஓகே, ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து இது ரொம்ப வருஷமாவே போயிட்டு இருக்கு. மெட்டா மெட்டா வந்து பில்லியன் டாலர்ல வந்து ஃபைன் கட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
இது வந்து இப்போ இந்த ஜூ இது ஜிடிபிஆர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நான் நான் அதுக்கு என்னன்னு வரேன்.
ம்.
ஜிடிபிஆர் ரிலேட்டடா அவங்க கிட்ட இருந்து ஒரு ஃபைன் வருது. அப்புறம் வந்து பாஸ்வேர்ட்ஸ் வந்து பிளெயின் டெக்ஸ்ட்ல இருக்கு அப்படின்னு ஒரு ஃபைன் வருது. அண்ட் Then வந்து டீனேஜர்ஸோட டேட்டாவை வந்து சரியா ப்ராசஸ் பண்ணல, அது வந்து கரெக்டா வந்து ப்ரொடெக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபைன் வருது.
ஓகே. ம்.
ஸோ ஃபேஸ்புக்குக்கும் செக்யூரிட்டிக்கும் வந்து ஒரு ஒரு நீண்ட காலமான ஒரு இது இருந்துட்டே இருக்கு.
ஓகே.
ஸோ நிறைய வந்து அவங்க இது ரிலேட்டடா வந்து செக்யூரிட்டி ரிலேட்டடா வந்து நிறைய விஷயம் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளா வந்து ஒரு நூத்தி ஒரு மில்லியன் யூஎஸ் டாலர் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க.
ஓ!
இது எதுக்குன்னா வந்து பிளெயின் டெக்ஸ்ட்ல வந்து பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் ஸ்டோர் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரிப்போர்ட் ஆகப்படுது.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப வருஷம்
யாரோட பாஸ்வேர்ட்ஸ்?
மொத்த யூசரோட டேட்டா, Facebook லைட்டு, அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம், Facebook, ஸோ மெட்டாக்கு கீழே இருக்கிற ப்ராடக்ட்ஸோட யூசர் யூசரோட பாஸ்வேர்டு, உங்க பாஸ்வேர்டு, எங்க பாஸ்வேர்டு.
ஓகே. அப்படின்னா WhatsAppம் அதுல இருக்கு இல்லையா?
இல்ல ப்ரோ, இது வந்து வாட்ஸ்அப்க்கு வந்து ஆத்தென்டிகேஷன் சிஸ்டமே வந்து தனி. ஸோ பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு இருக்காது.
ஓகே.
ஸோ இதுல வந்து Facebook லைட், அதுக்கப்புறம் வந்து Facebook, இன்ஸ்டாகிராம் வந்து லீக் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ யூசரோட பாஸ்வேர்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து பிளெயின் டெக்ஸ்ட்ல இருந்திருக்கு.
ம், ம்.
அது வந்து ரொம்ப வருஷமாவே இருந்திருக்கு.
சரி.
கிட்டத்தட்ட மில்லியன்ஸ் ஆஃப் பாஸ்வேர்டு இருந்திருக்கு. அண்ட் ஆல்சோ வந்து ரெண்டாயிரம் மெட்டா இன்ஜினியர்ஸ்க்கு அந்த பாஸ்வேர்டு வந்து ஆக்சசபிளா இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஆனா வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து இதை யாருமே வந்து எம்ப்ளாயிஸ் வந்து தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்தல, இதுல வந்து அபியூஸ் எதுவும் ஆகல அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிற ஒரு குட் நியூஸ் ஒரு குட் நியூஸ் அதுதான். ஸோ அதுவுமே வந்து அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலா ரெண்டாயிரம் இன்ஜினியரிங் அப்படின்றது Facebook நிறுவனத்துல ஒர்க் பண்ற எம்ப்ளாயீஸ்க்கு அந்த Facebook அக்கவுண்ட் வச்சிருக்கிறவங்களோட பாஸ்வேர்ட் ஆக்சஸ் இருந்திருக்கு.
இது வந்து எம்ப்ளாயிஸ் நம்ம பாஸ்வேர்டு எல்லாமே பிளெயின் டெக்ஸ்ட்.
அவங்களால பார்க்க முடிஞ்சிருக்கு.
எஸ், கண்டிப்பா பார்க்க முடிஞ்சிருக்கு.
ஓகே.
ஆனா வந்து இது பார்த்து குவைரி வந்து ஃபெச் பண்ணி அவங்க வந்து லீக் பண்றது, லாகின் பண்றது அந்த மாதிரி வந்து எதுவுமே ரிப்போர்ட் ஆகல. ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல இந்த மாதிரி வந்து டிஸ்கவர் பண்றாங்க.
சரி.
இந்த ஒரு செக்யூரிட்டி டெஸ்டிங் நார்மலா வந்து பெரிய கம்பெனி வந்து செக்யூரிட்டி ஆடிட் பண்ணுவாங்க, கண்டினியூஸ் ஸ்கேனிங்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
இப்போ வந்து நீங்க வந்து ஒரு சின்ன சேஞ்ச் பண்றீங்க, இங்க இருக்கிற பட்டன் தூக்கி இங்க வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சுமே வந்து அது சிஸ்டம் வந்து மானிட்டர் பண்ணிட்டே தான் இருக்கும்.
ஆமா.
இப்போ இந்த சேஞ்ச் பண்றதுனால இதனால ஒரு புது லூப் ஹோல் வந்து சிஸ்டம்குள்ள வருதா அப்படிங்கறத வந்து கண்டினியூஸ் ஸ்கேனிங், கண்டினியூஸ் மானிட்டரிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அதுவும் எல்லாமே இருந்துட்டே தான் இருக்கு.
ஓகே.
பட் ஆனா வந்து இந்த பாஸ்வேர்ட்ஸ் வந்து பப்ளிக்கா ஸ்டோர் ஆகல, ஃபேஸ்புக்கோட இன்டர்னல் சர்வர், இன்டர்னல் சிஸ்டம்ஸ்ல வந்து ஸ்டோர் ஆயிருக்கு.
ம்.
என்கிரிப்ஷன் இல்லாம பிளெயின் டெக்ஸ்ட், அதாவது வந்து நார்மலா வந்து இப்போ வந்து ப்ராபர்லி வந்து
பிளெயின் டெக்ஸ்டா ஸ்டோர் ஆயிருக்கு. நம்ம நோட் பேட்ல சும்மா டைப் பண்ணி சேவ் பண்ற மாதிரி சேவ் பண்ணி வச்சிருந்திருக்காங்க.
ஆமா அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் டேட்டா பேஸ்லயோ இல்ல வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ஃபைல் ஃபார்மேட்ல வந்து ஸ்டோர் ஆயிருக்கு.
ஓகே.
இது வந்து ஐரிஷ் டேட்டா ப்ரொடெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
ஓகே.
ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய டெக் கம்பெனி வந்து யூரோப் யூனியன்ல இருக்கிற மக்களோட டேட்டாவை ப்ராசஸ் பண்ணும், அதை வந்து அவங்க ஆக்சஸ் பண்ணும் அப்படின்னா வந்து அந்த இடத்துல வந்து ஜிடிபிஆர் ரூல்ஸ் கீழே அவங்க கண்டிப்பா வந்தாகணும். General data Protection regulation அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
okay.
ஸோ அதுல பாத்தீங்கன்னா வந்து டேட்டா இப்போ நான் உங்களுக்கு நான் டேட்டா என் டேட்டாவை நான் கொடுக்குறேன் அப்படின்னா வந்து அது வந்து என்னோட கன்சென்ட்டோட கொடுக்கணும். நான் எந்த டேட்டா வந்து உங்களுக்கு கொடுக்குறேங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அண்ட் இந்த மாதிரி டேட்டா ஏதாவது லீக் ஆச்சு அப்படின்னா அதை வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல செவன்டி டூ ஹவர்ஸ்ல வந்து ரிப்போர்ட் பண்ணி ஆகணும், இந்த மாதிரி டேட்டா லீக் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. அண்ட் ஆல்சோ வந்து if in case நான் உங்க ஆப்பை டெலீட் பண்றேன் அப்படின்னா நான் வந்து டேட்டாவை வந்து ரெக்வஸ்ட் பண்ணலாம்.
ஓகே
இந்த மாதிரி வந்து நான் ஆப் விட்டு வெளியே போக போறேன், என் டேட்டா மொத்தமா டெலீட் பண்ணுங்கன்னு நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி அதை வந்து டெலீஷனும் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய வந்து ரூல்ஸ் காம்ப்ளைன்ஸ்லாம் இருக்கு.
ஓகே
இது வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிஸா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து சோஷியல் மீடியா கம்பெனிஸ் எல்லாமே வந்து யூரோப் ஜிடிபிஆர் கீழே வர இதுல வந்து இருக்கு. பட் ஆனா இதுல ப்ராப்ளம் என்ன அப்படின்னா வந்து இவங்க டேட்டாவை வந்து பிளெயின் டெக்ஸ்ட்ல ஸ்டோர் பண்ணிருக்காங்க, அதுவும் வைலேட் ஆயிருக்கு.
ஓகே.
இவங்க வந்து செவன்டி டூ ஹவர்ஸ்ல வந்து ரிப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறதும் வந்து வைலேட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய
இல்ல, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த இன்சிடென்ட் இது. இப்ப இதனால மக்களுக்கு, பொதுமக்களுக்கு என்ன பாதிப்பு? இப்ப எல்லார்ட்டையும் மேக்சிமம் Facebook அக்கௌண்ட் இருக்குன்னு வைங்க. Facebook இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு. ஆஹ் இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய இன்ஸ்டாகிராம்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு?
ஆமா,
சரி, அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு அலட்சியமா கடந்து போகிறவங்களும் இருக்கத்தானே செய்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து தெரியணும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கம்பெனி இருக்கு, ஒரு என்ன ஒரு டெக் கம்பெனி எடுத்தாலும் எந்த ஒரு ஆப் எடுத்தாலும் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்காது. யாருமே நம்ம படிக்கிறதே இல்லை. நான் நாமளும் வந்து மோஸ்ட்லி வந்து இன்ஜினியர்ஸா இருக்கட்டும், இல்லை வந்து சைபர் செக்யூரிட்டி ரிசர்ச்சர்ஸா இருக்கட்டும், அது ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்.
ஓகே
ஆனா இப்போ வரைக்கும் அது வந்து யாரும் படிக்கிறது இல்லை. இந்த வந்து டிஓஎஸ்டிஆர் டாட் ஓஆர்ஜி அப்படின்னு வந்து ஒரு வெப்சைட் இருக்கு.
ஓகே
டிஓஎஸ்டிஆர் டாட் ஓஆர்ஜி, ஆமா, terms and services I didn't read அப்படிங்கிறது வந்து அதோட ஃபுல் ஃபார்ம். இதுல என்னது அப்படின்னா வந்து எல்லா வெப்சைட்டோட எல்லாம் பெரிய பெரிய கம்பெனியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை சம்மரைஸ் பண்ணி ஒரு பத்து பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்டோட அவங்களுக்கு வந்து ஸ்கோரோட கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இப்போ வந்து Facebook அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஸ்கோர், இ கிரேட் அப்படின்னு இருக்கும்.
ஓகே.
இ கிரேடுங்கிறது ரொம்ப கம்மியான கிரேடு.
ம்.
இப்போ வந்து கொஞ்சம் ஒரு செக்யூரான அப்ளிகேஷன், இந்த டக் டக் கோ, பிரேவ் ப்ரௌசர், இந்த மாதிரி வந்து மோஸ்ட்லி வந்து செக்யூரிட்டிக்கு வந்து பேர் போட்ட பேர் போட்ட அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஏ இல்ல பி அந்த மாதிரி சி டி அந்த மாதிரி வந்து ஒரு சில கிரேட் இருக்கும்.
ஓகே. ம் ம்.
ஸோ இந்த வெப்சைட்ல தான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லேயே வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து டேட்டா வந்து நாங்கள் எப்படிலாம் வந்து ப்ராசஸ் பண்ணுவோம், எப்படிலாம் ஸ்டோர் பண்ணுவோங்கிறது சொல்லியிருப்பாங்க.
ஆமா. ம் ம்.
பட் ஆனால் வந்து அந்த டேட்டாவை வந்து இந்த மாதிரி பிரீச் ஆச்சுன்னா வந்து அதுவுமே வந்து நமக்கு வந்து அந்த கம்பெனி ரிப்போர்ட் பண்ற வரைக்கும் நமக்கு கம்பெனி அதுவும் தெரியாது.
ஓகே.
அண்ட் ஆல்சோ கம்பெனி வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க சோஷியல் மீடியாலயோ அவங்களோட நியூஸ் ரூம்லயோ ரிப்போர்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் பொதுமக்களுக்கு வந்து அங்க ரீச் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா நிறைய டைம் வந்து ரீச்சே ஆகாது. ஒரு வந்து ஒரு டெக் ஸ்டூடெண்ட்டோ இல்லை ஒரு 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 ஐடி ப்ரொஃபஷனுக்கோ அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப சீக்கிரமாவே தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு கார்பரேட்ல எம்ப்ளாய்க்கு வந்து தெரியும். பட் ஆனா வந்து ஒரு சாதாரண பொதுமக்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த டேட்டா பிரீச் ஆச்சு அப்படின்னா வந்து ப்ராப்ளம் என்னன்னா இந்த பிரீச் ஆன டேட்டா டம்ப் வந்து ரொம்ப சுலபமாக கிடைக்கும்.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து டெலிகிராம்லேயே வந்து டேட்டா பிரீச்சஸ் வந்து இந்த ஒரு ஜிப் ஃபைல் போட்டு நிறைய வந்து டேட்டா டம்ப் வந்து ரொம்ப ஈஸியாவே கிடைக்கும். அண்ட் ஆல்சோ வந்து இப்போ நீங்க
இல்ல, இப்ப நீங்க சொல்ற செய்தி இப்போ கொஞ்ச நாள் முன்னாடியோட ஒரு பிரபல ஸ்டார் ஹெல்த் கம்பெனியோட டேட்டா லீக் ஆச்சுதுன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஆஹ் சில ஆஹ் ஒரு பொது நிறுவனத்தோட ஒரு டேட்டா லீக் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அப்பப்ப இந்த மாதிரியான செய்திகள் வருது. ஆனா அந்த செய்தியை பத்தி பெருசா யாரும் பேசுறது இல்லை. ஏன் அப்படின்னா அதனால காமன் மேனுக்கு என்ன ஆயிட போகுது அப்படின்ற ஒரு சின்ன கேள்விதான். அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இப்போ Facebook அக்கௌண்ட், எனக்கு இருக்கிற என்னோட ஃபேஸ்புக்கோட அக்கௌண்டோட பாஸ்வேர்டை அவங்க பிளேன் டெக்ஸ்டா டெக்ஸ்டா சேவ் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அங்க இருந்த எம்ப்ளாயீஸ்க்கு எம்ப்ளாய் எம்ப்ளாயீஸால என்னோட பாஸ்வேர்டெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னா அதனால எனக்கு என்ன பாதிப்பு?
புரியுது. இப்போ பாத்தீங்கன்னா வந்து இந்த data breach பிஐஐ அப்படின்னு சொல்லுவாங்க, personally identifiable information. It includes your name, உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட இமெயில் அட்ரஸ், உங்களோட டேட் ஆஃப் பர்த்.
okay
நீங்க ஒரு சில அப்ளிகேஷனுக்கு வந்து நீங்க ஆதார் கார்டு கொடுத்துருப்பீங்க, அவங்க வந்து பேக்ரவுண்ட் செக்காக ப்ராசஸ்க்காக வந்து ஆதார் கார்டு நீங்க கொடுத்துருப்பீங்க, அதுவா இருக்கட்டும். இந்த மாதிரி வந்து ஒரு சில அப்ளிகேஷனுக்கு வந்து நீங்க வந்து வேற ஏதாவது சென்சிட்டிவான டேட்டாவை வந்து நீங்க கொடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ நானே பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய லைக் இந்தியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட் செயினோட ஒரு சில டேட்டா வந்து என்னால் ஆக்சஸ் பண்ண முடிஞ்சது. ரிப்போர்ட் பண்ணி கம்பெனி வந்து ஒரு சில ஹவர்ஸ் ஒரு சில டைம்லேயே வந்து ரொம்ப சீக்கிரமாவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே
பட் ஆனால் இது ப்ராப்ளம் என்ன அப்படின்னா வந்து என்ன மாதிரி ஒரு ரிசர்ச்சர் கையில கிட்டயோ ஒரு எத்திக்கல் ஹேக்கர் கிட்ட கிடைக்கும் போது அது வந்து கம்பெனிக்கு அவங்க சேஃபா ரிப்போர்ட் பண்ணிடுறாங்க, ப்ராப்ளம் எதுவும் இருக்காது.
ஓகே
பட் இதுவே ஒரு தப்பான கிரிமினல் கையிலயோ ஒரு ஸ்கேமர் கையிலயோ போகும்போது ஃபுல் டேட்டாவை கிடைச்சு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து டேட்டா செல் பண்றாங்க.
ம்
அது வந்து காம்படிட்டர்ஸ்க்காக இருக்கட்டும், காம்படிட்டர்ஸ் வந்து அது பெருசா உங்களுக்கு இதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், காம்படிட்டர்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து டார்க் வெப்ல வந்து டேட்டாவை வந்து எக்ஸ்போஸ் பண்றதா இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு சில வெப்சைட் இருக்கு, அந்த அந்த வெப்சைட்ல பாத்தீங்கன்னா என்னோட இமெயில் அட்ரஸை நீங்க டைப் பண்ணீங்க, இல்ல ஏதாவது ஒரு இமெயில் அட்ரஸ் டைப் பண்ணீங்க அப்படின்னா வந்து டேட்டா எங்கெல்லாம் பிரீச் ஆயிருக்குன்னு மட்டும் சொல்லாம என்னென்ன டேட்டா பிரீச் ஆயிருக்கு. இப்போ வந்து ஃபோன் நம்பர் பிரீச் ஆயிருந்ததுன்னா ஃபோன் நம்பர் வந்துடும், வீட்டு அட்ரஸ் பிரீச் ஆயிருக்குதுன்னா அதுவும் வந்துடும், பாஸ்வேர்டு ஏதாவது பிரீச் ஆகி லைக் நீங்க இன்னும் அட்வான்ஸ்டான இதெல்லாம் யூஸ் பண்ணீங்க, சிஸ்டம்ஸ்லாம் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் பே பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே ம்
ஒரு பத்தாயிரம் ரூபாயோ இல்ல இருபதாயிரம் ரூபாயோ அந்த மாதிரி வந்து நீங்க அந்த அப்ளிகேஷனுக்கு பே பண்ற மாதிரி இருக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸ்ல. பெரிய பெரிய கம்பெனி வந்து இதை வந்து அந்த எம்ப்ளாயிஸோட டேட்டாலாம் வந்து எங்காவது எக்ஸ்போஸ் ஆயிருக்கா அப்படிங்கறத மானிட்டர் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த இப்போ வந்து ஒரு இந்த இது வந்து என்டர்பிரைஸ் லெவல்ல வந்து கம்பெனி பெரிய கம்பெனி வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே
அவங்க எம்ப்ளாயி டேட்டா எங்காவது லீக் ஆயிருக்கா, இல்லாட்டி வந்து அவங்க கம்பெனியோட டேட்டா எங்காவது எக்ஸ்போஸ் ஆயிருக்கா அப்படின்னு.
ம் ம்
ப்ராப்ளம் என்னன்னா ஒன்ஸ் அந்த பாஸ்வேர்ட் லீக் ஆயிடுச்சுன்னா வந்து நம்மள நிறைய பேர் வந்து ஒரே பாஸ்வேர்டு தான் எல்லா இடத்துக்கும் யூஸ் பண்றாங்க. இப்போ வந்து என்னோட ஒரு ப்ராபப்ளி வந்து ஒரு ஒரு Facebook பாஸ்வேர்டு லீக் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு தெரியுது தெரியலங்கிறது செகண்டரி. ஆனா இதுல விஷயம் என்னன்னா வந்து அதே Facebook பாஸ்வேர்டு தான் நான் வந்து யாஹூக்கோ இல்ல வந்து ஜிமெயிலுக்கோ நான் வச்சிருப்பேன். நிறைய பேர் வந்து இந்த தப்பு தான் பண்றாங்க, ஒரே பாஸ்வேர்டு வந்து எல்லா இடத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
இந்த பாஸ்வேர்டு வந்து பிரீச் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க அவங்களுக்கு தெரியறதுக்குள்ள இந்த பாஸ்வேர்டு பிரீச் ஆகி யார் தப்பான கையில போயிட்டு அந்த டேட்டா அந்த அக்கௌண்ட்டை வந்து அவங்க ஹேக் பண்றதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ரான்சம் பண்றதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஸ்கேமர்ஸ் வந்து யூஸ்வலா என்னென்ன பண்ணுவாங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ பாத்தீங்கன்னா வந்து இமெயில் அட்ரஸ் வந்து
ஓகே. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு சின்ன டவுட் தான். இப்போ ஒரு ஒரு குரூப் வந்து ஒரு கம்பெனியை டார்கெட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஓகேங்க, சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன்.
ம்
கம்பெனியை டார்கெட் பண்ணியிருக்காங்க, அந்த கம்பெனியோட தகவல்கள்லாம் தேவைப்படுது. இல்ல கம்பெனியை ரான்சம்வேர் அட்டாக்காகவோ இல்ல வேற எதுக்காகவோ ட்ரை பண்றாங்க அப்படின்னும் போது அங்க இருக்கிற ஒரு எம்ப்ளாயியோட டேட்டா வந்து இந்த மாதிரி பிரீச்னால, இந்த மாதிரி ஃபேஸ்புக்னாலயோ இல்ல வேற ஏதாவது நீங்க சொன்ன மாதிரி ஜிமெயில் அந்த மாதிரி அக்கௌண்ட் டீட்டெயில் வெளியில கிடைக்குது அந்த கும்பலுக்கு. ஸோ அந்த கும்பல் இந்த எம்ப்ளாயியோட மெயில் ஐடி மூலமாவோ Facebook மூலமாவோ அந்த கம்பெனியோட செக்யூரிட்டி, அந்த டெக்னிக்கல் செக்யூரிட்டி சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ண சான்ஸ் இருக்கா?
நிறையவே சான்ஸ் இருக்கு ப்ரோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிள். நான் சொல்றேனே, நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கம்பெனில ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயியோட யூசர் நேம் பாஸ்வேர்டை அவங்க வந்து கிட்ஹப் அப்படிங்கிற ஒரு பப்ளிக் கோடிங் அப்ளிகேஷன்ல, ஒரு ஓப்பன் சோர்ஸ் அப்ளிகேஷன்ல வந்து அவங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை பை மிஸ்டேக் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே
அந்த கோடிங்ல வந்து ஒரு முந்நூறு லைன் ப்ரோக்ராம் இருக்கு.
ஓகே
அந்த முந்நூறு லைன் ப்ரோக்ராம்ல லைன் நம்பர் நூத்தி பதினெட்டுல வந்து ஒரு சின்ன யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுது.
ஓகே.
அந்த அந்த பாஸ்வேர்டு எனக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது நான் என்ன பண்றேன், அந்த யூசரோட எம்ப்ளாய் அந்த எம்ப்ளாய் அக்கௌண்ட்ல என்னால லாகின் பண்ண முடியுது. கம்பெனியோட ஒரு சில தகவலை வந்து என்னால் ஆக்சஸ் பண்ண முடியுது. நான் வந்து ரிசர்ச்சர் அப்படிங்கிற காரணத்துக்காக ரிப்போர்ட் பண்ணிடுறேன். அண்ட் அந்த கம்பெனி வந்து ஒரு ஒரு ரிவார்டு வந்து ஒரு பவுண்டி போல எனக்கு வந்து அவங்க இது பண்ணி பப்ளிக்கா வந்து ரெக்கக்னைஸ் பண்றாங்க. இது ரிசர்ச்சர் கிட்ட
அப்படியே பவுண்டி என்ன என்ன கொடுத்தாங்க?
அது வந்து ஒரு யூஎஸ் பேஸ்ட் ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி. அவங்க வந்து ரெண்டு புள்ளி நாலு லட்சம் ரிவார்ட் கொடுத்தாங்க.
ஓகே ஓகே. உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க.
இது வந்து ஆமா, எனக்கு கொடுத்துருந்தாங்க. Two Point four lakh அந்த மாதிரி, த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க.
okay. ம் ம் ம்.
ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஹைலி ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிள். இது எதனால ஆகுதுன்னா வந்து கம்பெனி வந்து மேக்சிமம் இது வந்து ரொட்டீனா வந்து அவங்க செக்யூரிட்டி செக் வந்து பண்ணிட்டே இருக்கணும். எந்தெந்த எம்ப்ளாயிஸ் வந்து இப்போ நீங்க ஐடி கம்பெனியே பாத்தீங்கன்னா வந்து கம்பெனியில இருக்கிற எல்லா சிஸ்டம்ஸுமே வந்து மோஸ்ட்லி வந்து பின்னாடி இருக்கிற அந்த இடிஆர் எக்ஸ்டிஆர் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ ரீசெண்டா கிரவுட் ஸ்ட்ரைக் போல கம்பெனி இது அப்ளிகேஷனால நிறைய சிஸ்டம் அஃபெக்ட் ஆச்சு.
ம் ம். ஆமா ஆமா, மைக்ரோசாஃப்ட் கிரவுட் ஸ்ட்ரைக்.
ஸோ அந்த மாதிரி யா ஸோ அந்த மாதிரி டூல்ஸ்லாம் என்ன பண்ணி யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா வந்து எம்ப்ளாயியோட செக்யூரிட்டியை வந்து ஃபர்ஸ்ட் வந்து டாப் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு ஃபேமஸான கோட் ஒன்று இருக்கு, ஒரு கம்பெனியோட மிகப்பெரிய ஆபத்து வந்து காம்படிட்டர் கிடையாது, சொந்த எம்ப்ளாயி தான்.
ஓகே.
ஸோ அந்த எம்ப்ளாயி வந்து கரெக்டா வேலை பார்த்தாங்கன்னா வந்து கம்பெனியால சம்பாதிக்க முடியுது, கம்பெனி மேல முன்னுக்கு வராங்க.
ம் ம்.
பட் ஆனா அந்த எம்ப்ளாயியால ஏதாவது ஒரு தப்பு நடந்ததுன்னா கம்பெனி அப்படியே மொத்தமா கீழே இறங்கிடும். இப்ப ரீசெண்டா வந்து ஊபர் பிரீச் அட்டாக் நடந்தது, ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஓகே. ம்.
அதுல வந்து எம்ப்ளாயிக்கு வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருது. ஒரு ஒரு சின்ன பையன் வந்து ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பையன் ஃபிஷிங் அட்டாக் பண்றான். அண்ட் அந்த பையன் வந்து மொத்த இன்டர்னல் சர்வீஸ் வந்து ஸ்லாக்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில இந்த இன்டர்னல் சர்வீஸ் ஏடபிள்யூஎஸ் போன்ற அப்ளிகேஷன் எல்லாத்துக்கும் ஆக்சஸ் எடுக்கும்போது கம்பெனியால வந்து ரெண்டு விஷயம் வந்து அது லேட்டா தான் கண்டுபிடிப்பாங்க. ஒன்னு இன்சைடர் அட்டாக், அந்த எம்ப்ளாயி வந்து எம்ப்ளாயி வேற ஒருத்தவங்க கிட்ட காசு கொடுத்தோ இல்ல வந்து எம்ப்ளாயி வந்து they become rogue and you know they do this stuff. இது வந்து ஒரு விஷயம், ஒரு இன்சைடர் அட்டாக்கா இருக்கலாம்.
Okay.
அந்த எம்ப்ளாயி வந்து ஒரு துரோகியா மாறிடலாம். இது வந்து சில இடத்துல வந்து நடந்திருக்கும், படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க. பட் ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து அந்த எம்ப்ளாயே வந்து ஒரு விக்டிமா இருக்கலாம். அந்த எம்ப்ளாயை வந்து இந்த மாதிரி வந்து வாட்ஸ்அப்ல வந்து லிங்க் வந்து ப்ரெஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல வந்து எம்ப்ளாயை வந்து ஸ்கேம் பண்ணி சோசியல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி டாக்டிக் யூஸ் பண்ணி அவங்கள ஹேக் பண்ணி ஃபுல் டேட்டாவும் வந்து அவங்களால ஆக்சஸ் எடுக்க முடியும். அந்த ஒன்ஸ் அந்த Company சிஸ்டம்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா வந்து அந்த அதுல வந்து அதுல இருந்து உள்ள இருக்கிற சிஸ்டம் உள்ள, ஆனா வந்து ப்ராப்ளம் என்னன்னா வந்து அது உங்களால வெளியே வந்து கொண்டு போக முடியாது, இல்ல வந்து நீங்க வந்து அதை காப்பி பண்ண முடியாது, இல்ல வந்து மேனிபுலேட் பண்ண முடியாது.
Okay.
இந்த மாதிரி ஒரு சில செக்யூரிட்டி பாலிசி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்க. இது வந்து யூஸ்வலா எல்லா இடத்துலயும் இருக்கும். பட் ஆனா வந்து அந்த எம்ப்ளாயி ஒன்ஸ் அந்த அந்த ஹேக்கர் வந்து சிஸ்டம்குள்ள ஆக்சஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ப்ராபப்ளி வந்து நினைச்சு பார்க்காத ஒரு சில விஷயம் வந்து பண்ண முடியும்.
Okay.
இப்ப நீங்களே வந்து ஒரு சில நியூஸ் வந்து பார்த்திருப்பீங்க, அந்த கம்பெனி ஹேக் ஆயிருக்கு அப்படிங்கிறது மூணு மாசம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஆறு மாசம் தெரிஞ்சிருக்காது.
Okay. ம். ஓகே.
எம்ப்ளாயோட சிஸ்டம்ல வந்து அந்த மால்வேர் வந்து ஆறு மாசம் மூணு மாசம் இந்த மாதிரி ரொம்ப நாளுக்கு இருந்திருக்கும். அது வந்து டிடெக்ட் பண்ணி அவங்க ஃபைண்ட் பண்றதுக்குள்ள இந்த மாதிரி data breach, டேட்டா அட்டாக் நடக்கும்போது ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து கம்பெனி அடி வாங்குறாங்க, அவங்க பேர் வந்து கெடுது. ஷேர் மார்க்கெட்ல லிஸ்டா இருந்தாங்கன்னா வந்து அங்க வந்து ஷேர் வேல்யூ இன்வெஸ்டர்ஸ் அஃபெக்ட் ஆறாங்க. நெக்ஸ்ட் வந்து பொதுமக்கள். இப்போ என்னோட டேட்டாவை நான் ஒரு கம்பெனி கிட்ட நம்பி கொடுக்கும்போது அந்த அந்த கம்பெனி வந்து they are responsible for keeping it secure. But ஆனா எல்லாருமே வந்து தப்பு பண்ணதான் போறாங்க, எல்லா எல்லா யாருமே அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்ட் இல்லை.
ஓகே.
ஸோ அப்படி ஒரு சில டைம்ல வந்து என்ன ஆகுதுன்னா வந்து டேட்டா பிரீச் ஆகுது, என்னோட டேட்டா வெளியே போகுது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி
ஓகே. அப்படின்னா அப்போ இந்த அந்த data breach செய்தியை அவ்வளவு சாதாரணமா கடந்து போக முடியாது. இந்த data breach அப்படின்றது வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து நீங்க இப்போ வந்து ஒரு let's say வந்து இந்தியால வந்து ஒரு எவ்வளவு ஒரு நூறு இல்ல நூத்தி ஐம்பது யூனிகார்ன் கம்பெனி இருக்குன்னு வச்சுப்போம். யூனிகார்ன்னா வந்து எந்த ஒரு கம்பெனி வந்து ஒன் பில்லியன் டாலர் வேல்யூஷனை கிராஸ் பண்றாங்களோ யூனிகார்ன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது இரநூறு யூனிகார்ன் இருக்கு அப்படின்னா வந்து வரப்போற நாட்கள்ல வந்து அது ஐம்பதோ பத்தோ ஆகாது, கண்டிப்பா வந்து டபுள் ட்ரிபிள் ஆக தான் போகுது. இப்போ நீங்க ஏஐயே பாத்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலயும் வந்து இப்போ திடீர்னு வந்து சைபர் செக்யூ இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப வந்து பயங்கரமா பூம் ஆயிட்டு இருக்கு.
ஓகே. ஆமா. ஜாஸ்தியா இருக்கு. ம், ம்.
ஆமா, ரொம்ப வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது கரெக்டான இடத்துல போகும்போது சாட் ஜிபிடி போன்ற இந்த மாதிரி அப்ளிகேஷன் உங்களுக்கு கிடைக்குது. இதால புது வேலை வாய்ப்பு உண்டாகுது. எல்எல்எம் இன்ஜினியர்ஸ், ப்ராம்ப்ட் இன்ஜினியர்ஸ் இது போன்ற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிரியேட் ஆகுது. ஒரு சில பேருக்கு வந்து இதால மார்க்கெட் போகுது. பட் ஆனா செகண்டரி இஷ்யூ என்னன்னா வந்து இதையும் ஹேக் பண்ண முடியுது. ஸோ சுத்தி இருக்கிற the end of the day நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம யூஸ் பண்ற எந்த ஒரு அப்ளிகேஷனுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்னு நம்பி அதுல வந்து எல்லா டேட்டாவும் நம்மளால கொடுக்க முடியாது.
ஓகே.
அண்ட் நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த டேட்டா வந்து எந்த டைம் வேணாலும் பிரீச் ஆகலாம்.
ஓகே.
அது பிரீச் ஆனா வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இப்ப என்னோட ஒரு பாஸ்
ஓகே. இல்ல இப்போ இன்னொரு ஒரு ச- இப்ப நீங்க சொன்னதுனால கேக்குறேன். இப்போ ஒரு சின்ன நிறுவனமா இருக்குன்னு வைங்களேன், ஒரு சின்ன குறைந்த முதலீட்டுல ஒரு நிறுவனம் ரன் பண்றாங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி இருக்கு அப்படின்னா, அவங்க வந்து அவங்களோட அந்த சைபர் செக்யூரிட்டி நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு நிறுவனம் அவங்களுக்கான செக்யூரிட்டி சிஸ்டத்தை ரொம்ப பலமா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு, இப்போ அவங்க இந்த நிறுவனத்தால பெருசா வந்து அதுக்காக இன்வால்வ் இன்வெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா ரொம்ப பேசிக்கான லெவல்ஸ் என்னென்ன, ஒரு சின்ன நிறுவனம் எந்த என்னென்ன செக்யூரிட்டி சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்றீங்க?
ம். கரெக்ட். இப்போ வந்து நீங்க வந்து Facebook மாதிரி கம்பெனியே வந்து பிரீச் ஆகுது. ஆனா வந்து அதுல விஷயம் என்னன்னா வந்து நிறைய மைக்ரோ சர்வீசஸ் ரன் ஆயிட்டு இருக்கும், எக்கச்சக்கமான ஏபிஐ ரன் ஆயிட்டு இருக்கும், நிறைய சர்வர் இருக்கும். இது எல்லாமே உங்களால ஹண்ட்ரட் பர்சன்ட் மானிட்டர் பண்ணி செக்யூரா வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா வந்து இதை கான்ட்ராடிக்டரியா பாத்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன கம்பெனிக்கு வந்து இப்போ நான் ஒரு ஸ்டார்ட் அப் ரன் பண்றேன், ஒரு ஒரு கம்பெனி ரன் பண்றேன்னா எனக்கு தெரியும் இதுல தான் சிஸ்டம், இதுல தான் வந்து ரவுட்டர், இங்க ஒரு சர்வர் இருக்கு, இது கிளவுட்ல ஏடபிள்யூஎஸ்ல இதை ரன் ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
நீங்க என்ன எனக்கு எல்லாமே தெரியும் போது என்னால ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் விஷயத்தை என் கையில கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும். எம்ப்ளாயி ஹையர் பண்ணும்போது கரெக்டா பேக்ரவுண்ட் செக் பண்றதா இருக்கட்டும், எம்ப்ளாய்க்கு வந்து டிவைசஸ் லேப்டாப் இல்லை வந்து இது போன்ற டிவைசஸ் கொடுக்கும்போது அதை வந்து கரெக்டா மானிட்டர் பண்ணி செக்யூர் பண்றதா இருக்கட்டும், உள்ள இருக்கிற அப்ளிகேஷன்ஸ் வந்து உள்ள இருக்கிற நெட்ஒர்க் வந்து ஐசோலேட் பண்றதா இருக்கட்டும்.
ஓகே.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து டேட்டா வந்து அட்டாக் ஆச்சு, டேட்டா வந்து பிரீச் ஆச்சு.
ஆமா.
இது எதனால ஆச்சுன்னா நெட்ஒர்க் செக்மெண்டேஷன் சொல்லுவாங்க.
ம்.
கெஸ்ட்டுக்கு ஒரு தனி நெட்ஒர்க் இருக்கும், பேஷண்ட்டுக்கு ஒரு தனி நெட்ஒர்க் இருக்கும், டாக்டர்ஸ்க்கு ஒரு தனி நெட்ஒர்க், இந்த மாதிரி வந்து நெட்ஒர்க் வந்து செக்மெண்ட் பண்ணணும்.
ம், ம்.
பட் ஆனா அந்த ஹாஸ்பிட்டல் அது பண்ணல. ஸோ அப்படி என்ன ஆச்சுன்னா வந்து உள்ள வர ஒரு கெஸ்டாலேயோ பேஷண்டாலேயோ அங்க எம்ப்ளாயிஸ்க்கான ஆக்சஸ் பண்றக்கூடிய சிஸ்டம்ஸ் வந்து இவங்களாலையும் பண்ண முடிந்தது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸா இருக்கட்டும், சிஸ்டம்ஸ் வந்து கரெக்டா செக்யூரா வச்சுக்கிறதா இருக்கட்டும், ஆன்டிவைரஸ், இடிஆர் இது போன்ற சிஸ்டம்ஸா இருக்கட்டும், செக்யூரிட்டி ஆடிட்னு பண்ணுவாங்க.
ஓகே.
இது வந்து செக்யூரிட்டி ஆடிட் பண்ணி இப்போ வந்து அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்லாம் வச்சிருக்காங்க, இவங்க ஓனா பில்ட் பண்ணி சிஸ்டம்ஸ்லாம் வச்சிருக்காங்கன்னா அதை வந்து சேஃபா வச்சுக்கிறதா இருக்கட்டும். இதெல்லாமே வந்து மெயினா பண்ணாலே வந்து மேக்ஸிமம் அட்டாக் வந்து தடுத்து நிறுத்தலாம். அண்ட் ஆல்சோ இதுல பார்த்து இன்னொரு மெயின் விஷயம் என்னன்னா வந்து இந்த தொட்டா தூக்கிடுவோன்னு சொல்றாங்களே, அதுதான் மெயின் ப்ராப்ளமே.
ஓகே. ம்.
ஒரு கம்பெனி ஹேக் ஆச்சுன்னா வந்து ரெண்டு, இப்போ ஒரு எம்ப்ளாயி ஹேக் ஆனாங்கன்னா வந்து சும்மாலாம் அவங்கள ஹேக் பண்ண முடியாது.
ஓகே.
எம்ப்ளாயை வந்து யாராவது சோஷியல் இன்ஜினியர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து யாராவது பேச்சுவார்த்தை கொடுத்து அவங்கள வந்து ஏதாவது ஒரு ஃபைல் டவுன்லோட் பண்ண வைக்கிறதா இருக்கட்டும். அந்த நெட்ஒர்க்ல ஒரு ஃபைல் டவுன்லோட் ஆச்சுன்னா வந்து ப்ராப்பர் செக்யூரிட்டி இல்லாம இருந்தா வந்து வேற சிஸ்டம் ஹேக் பண்றதுக்கான வாய்ப்பும் அதுல இருக்கு. அதை அவங்க எப்படி கான்ஃபிகர் பண்ணியிருக்காங்க, அதை எப்படி வந்து சேஃபா வச்சிருக்காங்கிறது வந்து it happens.
ஓகே.
So இதெல்லாம் வந்து அவங்க வந்து கரெக்டா பாத்துக்கிட்டாலே வந்து மேக்சிமம் வந்து இந்த மாதிரி இஷ்யூ வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு பிடிச்ச யூடியூபர் வந்து ஹேக் ஆயிருப்பாங்க.
ஓகே.
அவங்க யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா ஏதோ யாரோ ஒருத்தன் வந்து கிரிப்டோகிராஃபி பத்தி, கிரிப்டோ கரன்சி பத்தி பேசிட்டு இருப்பாங்க.
ஆமா. ஆமா.
இப்ப ரீசெண்டா ஒரு பெரிய யூடியூபர் ஹேக் ஆனாரு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா
ஆமா, கார்த்திக் மாயக்குமார் அவரோட சேனல் கூட ஹேக் ஆச்சு.
கரெக்ட். அண்ட் ஆல்சோ வந்து நார்த்,
சின்ன சின்ன சேனல்லாம் இருக்கு. அறம் நாடுன்னு ஒரு சேனல் கூட ஹேக் ஆச்சு. அந்த மாதிரி ரெகுலரா ஏன் நம்ம ஃபோர்த் எஸ்டேட் அருள்மொழிவர்மன் அவரோட சேனலும் ஹேக் ஆச்சுன்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா கரெக்ட். இப்ப இந்தியால வந்து நார்த் இந்தியால இந்த சவுத் சைட்ல பாத்தீங்கன்னா ஃபேமஸான யூடியூபர் ஒருத்தர் இருக்காரு, ரன்வீர் அல்லாபாடியார், பீர் பைசப்ஸ் அப்படின்னு ஒருத்தர். அவரோட மொத்த வீடியோஸுமே வந்து டெலீட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது. பிரைவேட் போட்டாங்க அப்படிங்கிற ஒரு இஷ்யூலாம் ஆயிட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா வந்து எப்படி ஆகுதுன்னா வந்து அவங்க வந்து ப்ராபப்ளி இந்த மாதிரி செக்யூரிட்டி மெஷர்ஸ் எடுக்கணும்.
ஓகே.
எம்ப்ளாயிஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க டேட்டாலாம் வந்து செக்யூரா இருக்கா, எம்ப்ளாயியோட இமெயில் ஐடிலாம் மானிட்டர் பண்ணணும், பாஸ்வேர்ட்ஸ்லாம் வந்து சேஃபா வச்சுக்கணும்.
இல்ல, எம்ப்ளாயி வந்து பர்சனல் மெயில் ஐடி வச்சிருப்பாரு, அதை சொல்றீங்களா இல்ல நிறுவனத்துக்குன்னு இருக்கிற மெயில் ஐடியை மானிட்டர் பண்ணணும்னு சொல்றீங்களா?
பாஸ்வேர்ட் ப்ராப்ளம் என்னன்னா வந்து பர்சனல் இமெயில் ஐடி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா அதே பாஸ்வேர்டு வந்து சம்டைம்ஸ் அஃபீஷியல் இமெயில் ஐடி நிறுவனத்துக்கும் அதே பாஸ்வேர்டு வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து பெரிய ப்ராப்ளம்.
ஓகே. ஓகே. அப்ப நம்ம அதுல வந்து சில செக்யூரிட்டி சிஸ்டத்தை கொண்டு வரணும், வேற வேற பாஸ்வேர்ட் கொடுக்கறது அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும்.
செக்யூரிட்டி கண்டிப்பா. இப்போ கம்பெனிக்கே பாத்தீங்கன்னா வந்து மந்த்லி செக்யூரிட்டி செக்அப்னு சொல்லுவாங்க. மந்த்லி மந்த்லி இது ஃபிஷிங் டெஸ்டிங் பண்ணுவாங்க. உள்ள இருக்கிற ஐடி எம்ப்ளாயிஸ், ரெட் டீம் ஆளுங்க வந்து ஃபிஷிங் டெஸ்டிங் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ வந்து பாஸ்வேர்டு வந்து மந்த்லி மந்த்லி சேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ இது மாதிரியான பேசிக்கான விஷயங்களை வந்து அவங்க மெஷர்ஸ் எடுத்தாலே வந்து முடிஞ்ச வரைக்கும் எம்ப்ளாயை வந்து செக்யூர் பண்ணிடலாம். எம்ப்ளாயி வந்து சேஃபா வச்சுக்கிட்டாலே வந்து ஹாஃப் ஆஃப் the விஷயம் வந்து சால்வ் பண்ண மாதிரி தான். ஏன்னா பெரிய கம்பெனி ஹேக் ஆகுது அப்படின்னா வந்து அதுல இருக்கிற வல்னரபிலிட்டி, அதோட லூப் ஹோல வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி லூப் ஹோல்ல வழியா உள்ள வரதை விட எம்ப்ளாயி தான் வந்து நிறைய பேர் வந்து ஒரு லிங்கா யூஸ் பண்ணி அந்த கம்பெனிக்குள்ள பெனிட்ரேட் பண்ணி ஹேக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ இது வந்து ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்.
ஓகே.
So yeah
okay. இப்ப இதுக்கெல்லாம் இப்ப நார்மலா நான் அமௌண்ட் ரீதியா கேக்குறேன், எவ்வளவு செலவாகும் இந்த மாதிரியான செக்யூரிட்டி எல்லாம் பண்றதுக்காக?
இது வந்து it really depends.
Okay.
உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன கம்பெனி அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செலவே இல்லாமையும் நீங்க முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம்.
ஓகே.
செலவு பண்றதா இருந்தா கண்டிப்பா வந்து பத்தாயிரமோ இல்ல முப்பதாயிரமோ ஐம்பதாயிரமோ இல்ல லட்சங்கள்ல, பெரிய கம்பெனி வந்து கோடிகள்ல கூட செலவு பண்ணுவாங்க.
ம் ம்.
ஸோ அது வந்து ரொம்பவே வந்து எப்படி சொல்றது, ஒரு
ஓகே. அப்போ இப்படி புரிஞ்சுக்கிட்டா ஒரு ஒரு அந்த நிறுவனத்தை பொறுத்துதான். அந்த நிறுவனம் ஒரு சின்ன நிறுவனமா இருக்கு அப்படின்னா அவங்க என்னென்ன யூஸ் பண்றாங்க அது சார்ந்த செக்யூரிட்டி சிஸ்டத்தை வந்து செலவு இல்லாமலே பண்ண முடியும்.
கண்டிப்பா. ஆமா, அவங்களோட அசெட் என்னென்ன இருக்கு. புரியல.
ஓகே. அந்த மாதிரியான விஷயங்கள் செலவு இல்லாமலே பண்ண முடியுமான்னு கேக்குறேன்.
இல்ல என்ன
பண்ண முடியும்னு சொல்றீங்க.
செலவு இல்லாம வந்து ஓரளவுக்கு பண்ணலாம். பட் ஆனா வந்து if you have to go beyond that கண்டிப்பா வந்து நம்ம அதை இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். At the end of the day அது நம்ம நம்மளோட சிஸ்டம் நம்ம அசெட்டை வந்து செக்யூர் பண்ணுது அப்படின்னா வந்து அது செலவுங்கிறத விட அது வந்து நமக்கு ஒரு ஒரு முதலீடு மாதிரி தான்.
okay.
So யா
okay. ஓகே. இப்ப இதை தாண்டி பொதுமக்களுக்கு இந்த விஷயம் மூலமா என்ன சொல்ல விரும்புறீங்க? இறுதி கருத்தா உங்களோட கருத்து. இப்ப இந்த Facebook password லீக்கா இருக்கு இல்லையா, இந்த செய்தி சார்ந்து இப்ப நீங்க சின்ன சின்ன நிறுவனங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் ஆகட்டும், எல்லாம் சேர்ந்து இறுதி கருத்து என்ன உங்களோட?
இறுதி இறுதி கருத்துன்னு பாத்தீங்கன்னா வந்து மேக்சிமம் வந்து சிஸ்டம் வந்து உள்ள உள்ள இருக்கிற என்னென்ன சிஸ்டம் இருக்கு அப்படிங்கறத அவங்க கரெக்டா மானிட்டர் பண்றதா இருக்கட்டும். கம்பெனி கம்பெனி பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்கன்னா வந்து உள்ள இருக்கிற அவங்க சிஸ்டம்ஸ் அவங்களோட அப்ளிகேஷன் வந்து மானிட்டர் பண்றதா இருக்கட்டும். இப்போ Facebook பாஸ்வேர்டே பாத்தீங்கன்னா வந்து எம்ப்ளாயிஸ் உள்ள இன்டர்னலா மட்டும்தான் வந்து எக்ஸ்போஸ் ஆயிருந்ததா சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
இதுவே வந்து பப்ளிக் ஃபோரம்ல ஒரு டேட்டா பிரீச்லயோ இல்ல வந்து டெலிகிராம்ல எல்லாம் செல் ஆக ஆரம்பிச்சதுன்னா அது இன்னும் ரொம்ப மோசமா போயிருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சில ஒரு சில விஷயம் வந்து கம்பெனி சைட்ல இருந்து பார்க்கணும்.
ஓகே.
பொதுமக்கள் பாத்தீங்கன்னா வந்து பாஸ்வேர்டு வந்து அடிக்கடி மாத்திட்டே இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரே பாஸ்வேர்டு
ஓகே. ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் இண்டிவிஜுவலும் மாத்தணும்.
கண்டிப்பா அட்லீஸ்ட் வந்து ஒரு ரெண்டு மாசம் இல்ல மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கணும்.
ஓகே. ம்.
அண்ட் ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து பாஸ்வேர்டு வந்து ரொம்ப வீக்கா ஸ்டோர் பண்ணிருப்பாங்க.
ஓகே.
எந்த அளவுக்கு வீக்னா வந்து அவங்க பேரு, அவங்களோட டேட் ஆஃப் இயர், எந்த வருஷத்துல பிறந்தாங்க, இல்ல வந்து டேட் ஆஃப் பர்த், அது கண்டிப்பா இருக்கும். மேக்சிமம் பாஸ்வேர்டு எடுத்தீங்கன்னா வந்து நம்பருங்கிற பேர்ல வந்து அவங்க ஃபோன் நம்பரோ இல்ல டேட் ஆஃப் பர்த் அது கண்டிப்பா இருக்கும்.
ஓகே. அவன் லவ்வரோட ஃபோன் நம்பரோ அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிறாங்க.
ஸோ இந்த கண்டிப்பா இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்ப யூபிஐ லாக், யூபிஐ பின்னே பாத்தீங்கன்னா வந்து போனுக்கு இருக்கிற அதே பின் வந்து யூபிஐக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இல்ல யூபிஐக்கு வந்து டேட் ஆஃப் இயர் யூஸ் பண்ணுவாங்க, இல்ல வந்து ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணுவாங்க.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயத்த அவாய்ட் பண்ணாலே வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க செக்யூரா இருக்கலாம். பட் ஆனா இதையும் தாண்டி வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரா இருக்கேன்னா இன்டர்நெட்கே வரக்கூடாது.
ஓகே.
இதுதான் வந்து ஒரு ஒரு கஷ்டமான ஒரு ஒரு விஷயம்.
ஓகே.
ஒரு யதார்த்தமான உண்மைனா இதுதான். ஒன்ஸ் நம்ம இன்டர்நெட்குள்ள கால் எடுத்து வச்சுட்டாலே பிரைவசிக்குங்கிற இதே பேரே இங்க இல்ல. நம்ம என்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்ணாலும் எது யூஸ் பண்ணாலும், இப்ப நான் ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் பண்ண ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடரை வந்து நான் வந்து யூஸ் பண்றேன் என்னோட நெட்ஒர்க்குக்கு இதுக்கெல்லாம்.
ஓகே. ம்.
இவங்களும் கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இவங்க டேட்டாவும் லீக் ஆச்சு, அதுல வந்து டேட்டாவும் லீக்.
ஓகே.
ஸோ இது வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரிட்டின்னு போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஸோ இது நடக்குதுங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நான் பாஸ்வேர்டை மாத்துறதா இருக்கட்டும், இல்லை வந்து என் டேட்டா எங்காவது லீக்.
இல்ல இப்போ நீங்க யூபிஐ வந்து பேங்க் ஆப்புக்கும் ஒரே நம்பர் தான் வச்சிருப்பாங்க, யூபிஐ பின் நம்பரும் அதே தான் வச்சிருப்பாங்கன்னும் போது மறந்துடுது. ஸோ கன்ஃபியூஸ் ஆகுது, அதனால அதே நம்பரை வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் அது நியாயமான ஒரு காரணம் தானே. ஆனா நம்ம சேஃப்டியை பார்க்கணும் அப்படின்னா வேற வேற வைக்கிறது தான் நல்லதுன்றீங்க.
கரெக்ட் தான். பட் ஆனா வந்து கரெக்ட் தான். பட் ஆனா வந்து வேற வழி இல்ல. நம்ம வந்து அப்பப்போ மாத்தி தான் ஆகணும். இத நம்ம வந்து நம்ம சேஃபா இருக்கணும்.
ஓகே
நம்ம பெஸ்ட் பிராக்டிஸ், நம்ம செக்யூரிட்டி பிராக்டிஸ்க்கு வந்து மாத்தி தான் ஆகணும். அது வந்து கஷ்டம் தான்.
ஓகே
பட் ஆனா வந்து ஒன்ஸ் நம்ம இந்த ஃபீல்டுக்கு, இந்த இன்டர்நெட், இந்த டிஜிட்டல் இதுக்கு வந்துட்டோம்னா வந்து நம்மளால என்ன முடியுதோ அதை நம்ம பண்ணி தான் ஆகணும்.
பண்ணிதான் ஆகணும். நம்ம சேஃப்டியும் ரொம்ப முக்கியமாகணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும்ன்றீங்க. ரொம்ப நன்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி.